நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறையில வந்திருக்கக்கூடிய பேலன்ஸ் மாவட்ட வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 2 டேஸா வந்து 8 மாவட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட் பத்தி வந்து பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மாவட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட், தகுதி அடிப்படை என்னென்ன, அதே மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக 38 மாவட்ட அடிப்படையில வரக்கூடிய வேலைவாய்ப்புல வந்து பாத்தீங்கன்னா 3280 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 29/8/2025 வரைக்கும் தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு போய் நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மிஸ் ஆயிருச்சிருந்தா அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் நண்பர்களே, நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்டை வந்து மென்ஷன் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் வீடியோ வந்து நீங்க வந்து பார்த்த பிறகு அதுல உங்க டிஸ்ட்ரிக்ட் இருக்குதுன்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மிஸ்ஸிங் ஆயிருந்தால் மட்டும் வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க மென்ஷன் பண்ணலாம். இனிமே நம்ம Telegram, Facebook, Instagram, WhatsApp group எல்லாம் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லாம் கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெலடி மூலமா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி tnpsc, tnstc, TNEB, central government exam, state government exam, இது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து பேங்கிங் செக்டர்ல இருந்து ஆப்டிடியூடுக்கு எல்லா தேவையான மெட்டீரியலும் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். லெஃப்ட் கார்னர்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோலயே வந்து சஜஸ்ட்ல வரும். அதே மாதிரி மேல ஆர்டிகல் ரைட் கார்னர்லயும் வரும். நீங்க இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 18 மாவட்டங்களுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இப்ப நம்ம ஒவ்வொரு மாவட்டமா வந்து ஓபன் பண்ணி எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். ஸோ 38 மாவட்டம் வரையும் கூட்டுறவுத்துறையிலிருந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஸோ ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் 2 டேஸும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையிலிருந்து இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக 8 மாவட்டங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம வந்து போட்டிருந்தோம். இன்னைக்கு ஒரு 10 மாவட்டங்களுக்கு வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த 10 மாவட்டங்களோட சேர்த்து ஒட்டுமொத்தமாக 18 மாவட்டங்களா வந்து பாத்தீங்கன்னா கணக்கெடுப்பு எடுத்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ முதல் டே, ஃபர்ஸ்ட் டே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்ப நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது செங்கல்பட்டு மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து பார்த்திருந்தோம். ஸோ நேற்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராணிப்பேட், மயிலாடுதுறை, தென்காசி, விருதுநகர், விழுப்புரம். ஸோ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 மாவட்டங்களுக்கு வந்து பார்க்க போறோம். அதுல பார்க்க போற முதல் மாவட்டம் வேலூர் மாவட்டம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்க வேலூர் மாவட்டத்துக்கு. இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா வேலூர் மாவட்டத்துடைய அபிஷியல் வெப்சைட். அதுக்கடுத்தது தூத்துக்குடி பார்க்க போறோம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பார்க்க போறோம், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பார்க்க போறோம், திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, தேனி, தஞ்சாவூர், சிவகங்கை. சோ இந்த 10 மாவட்டங்களுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். அதுல பார்க்க போற இந்த 10 மாவட்டங்கள முதல் மாவட்டம் வேலூர் மாவட்டம். சோ இந்த மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைவ்ல வந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த notification for the recruitment of assistant in cooperative institution அப்படின்ற இந்த லிங்க் வந்து ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். ஸோ இதுதான் நண்பர்களே நோட்டிபிகேஷன், வேலூர் மாவட்டத்தோட நோட்டிபிகேஷன். ஸோ 6/8 ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு உதவியாளருக்கு 41 காலி பணியிடங்கள் 23,640 ரூபா ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து 96,395 ரூபா வரைக்கும் சம்பளம் வந்து வாங்க முடியும். அதுக்கடுத்து வந்து கூட்டுறவு நகர வங்கிக்கு வந்து 4 காலி பணியிடங்கள் 19,850 முதல் 62,850 சொல்லியிருக்காங்க. நகர கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு 5 காலி பணியிடங்கள் 18,000 முதல் ஸ்டார்ட் பண்ணி அப் டு 58,990 கொடுத்திருக்காங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு 24 காலி பணியிடங்கள் குறைஞ்சபட்சம் 11,100 முதல் ஸ்டார்ட் பண்ணி 32,910 சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கூட்டுறவு வேளாண்மை ஊரக வளர்ச்சி வங்கிக்கு வந்து மேற்பார்வையாளர் போஸ்டிங் ஒரு காலி பணியிடங்கள் மாத சம்பளம் 14,000 இருந்து ஸ்டார்ட் பண்ணி 60 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது பாத்தீங்கன்னா கூட்டுறவு பண்டக சாலை தனி வகைக்கு வந்து உதவியாளர் அண்ட் எழுத்தாளருக்கு ஒரு காலி பணியிடங்கள் மாதம் 10,000 இருந்து ஸ்டார்ட் பண்ணி 42,000 சம்பளம் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு 35, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 41, ஆல்மோஸ்ட் ஒரு 80 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 29/8/2025க்குள்ள வந்து விண்ணப்பிக்கணும். 11/10/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுத்து தேர்வு நடக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 18 வயது வந்து பூர்த்தி அடைந்த இருந்திருக்க வேண்டும். அதே மாதிரி எம்பிசி எம்பிசிக்கு இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வயது வரம்பும் கிடையாது. ஓசிக்கு மட்டும் அப் டு 32 வயசு வரைக்கும். ஸோ அதுலயே வந்து முன்னாள் ராணுவத்தினர் அப் டு 50, மாற்றுத்திறனாளிக்கு 42ன்னு சொல்லி தனித்தனியா சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 10th 12th முடிச்சு டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க வேண்டியதுதான். இந்த நோட்டிபிகேஷன் லிங்க்ல வந்து இப்ப நம்ம எப்படி எடுத்தோமோ ஸோ அது மூலியமா தான் நீங்க வந்து எடுத்து நீங்க விண்ணப்பிக்க போறீங்க. ஸோ இது வந்து அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜஸ்ட் வந்து அப்ளை கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ நேம் அண்டு உங்களுடைய initial, date of birth, father name, அவங்களுடைய father name and initial, mother நேமோடைய mother name and initial, காப்பாளர் இப்போ இருந்துச்சு அப்படின்னா guardian name and initial. So gender வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலா மேலா டிரான்ஸ்ஜெண்டரா, திருமணம் ஆனவரா இல்லையா, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல வந்து நீங்க பிறந்திருந்தீங்க, ஸோ அதோட இது சொந்த மாநிலம் தமிழ்நாடு வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி தாய்மொழி தமிழா, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்து, உருது, அதர்ஸ் அதை வந்து கொடுத்துக்கோங்க. தேசிய இனம் இந்தியனா இல்ல அதர்ஸ் அதை வந்து பாத்துக்கோங்க. அதுக்கடுத்து ரிலேஜன் வந்து புத்தம், கிறிஸ்டின், ஹிந்து, முஸ்லிம், சிக்கிம், அதர்ஸ் இது வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கம்யூனிட்டி, நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள் அதை வந்து பாத்துக்கோங்க. மாற்றுத்திறனாளி இல்லையா அதை பாத்துக்கோங்க. முன்னாள் ராணுவத்தினரா இல்லையா அதை பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து எஸ்ன்னு வந்து கொடுத்துக்கோங்க. நீங்க கரண்ட்ல வந்து ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஆம்னு ஆம்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து education qualification, 10th details, 12th details, degree details. இந்த 10th வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எந்த இயர் வந்து பாஸ் பண்ணீங்க, எந்த இன்ஸ்டிடியூஷன்ல வந்து படிச்சீங்க, நீங்க ஐசிஎஸ்ஆ இல்ல ஐபிஎஸ்சியா இல்ல வந்து ஸ்டேட் போர்டா, ஸோ இந்த சிபிஎஸ்சியா, ஸோ இந்த இது வந்து எது வேணா செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 10th mark ஷீட்டுடைய certificate number. So இதே மாதிரி 12th degree, post degree இது எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டயப்படிப்பு முடிச்சதுக்கான ஆம்னு வந்து கொடுத்துருங்க. 10th 12th முடிச்சதுக்கு வந்து ஆம்னு வந்து கொடுத்துருங்க. அதுக்கடுத்து ஒரு தமிழ் வழியில படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆம்னு வந்து கொடுத்துருங்க. கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ் ரெண்டு சேம்னா இது வந்து சேம் அஸ் கரஸ்பாண்ட் அப்படின்னு வந்து கொடுத்துக்கலாம். இல்ல பண்ணா தனித்தனியா வந்து கொடுத்துக்கலாம். உங்களுடைய email ID and mobile number, photo, signature, உங்களுடைய சர்டிபிகேட், நீங்க என்ன படிச்சுக்கணும் டிகிரி சர்டிபிகேட், அதே மாதிரி டிகிரி கம்ப்ளீஷன் சர்டிபிகேட், இந்த கேப்சா, ஃபைனலா I accept terms and submit இதை கொடுத்துட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து இதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்துடும். ஸோ இப்போ நம்ம பார்த்தது இதுக்கான கல்வி தகுதி, ஸோ அதே மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபிலிம் டீடைல்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே சேம் தான், எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஜஸ்ட் இப்போ நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குன்னு மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டம், இதுக்கும் 6/8 தான் அனௌன்ஸ்மெண்ட், 29/8 தான் கடைசி தேதி. தூத்துக்குடி மாவட்ட வங்கிக்கு வந்து 47 காலி பணியிடங்கள், 23,640 இருந்து 96,395 காலி பணியிடங்கள். அதுக்கப்புறம் நகர கூட்டுறவு வங்கிக்கு 11 காலி பணியிடங்கள், 19,850 ஸ்டார்ட் பண்ணி 62,850. நகர கூட்டுறவு சங்கத்துக்கு வந்து 1 காலி பணியிடங்கள், தொடக்க வேளாண்மைக்கு 4, தொடக்க வேளாண்மை கடன் சங்கத்துக்கு பிக்கு வந்து 12, சிக்கு வந்து 6, வேளாண் உற்பத்தி கூட்டுறவு விற்பனை சங்கங்களுக்கு வந்து 3, பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கத்துக்கு வந்து 5, கூட்டுறவு தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சிக்கு 1. ஒட்டுமொத்தம் அதுல ஒரு 43, இதுல வந்து பாத்தீங்கன்னா 47, ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 90 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அது வந்து இப்ப நம்ம இப்ப க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். ஸோ இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் வந்து இப்ப ரன்னிங் லைவ்ல வரும். ஸோ ஜஸ்ட் இது வந்து கிளிக் பண்ணிட்டோம். இப்போ இதோட வேகன்சிஸ் நம்ம வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இதுவும் வந்து 6ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. 29 கடைசி தேதி. காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து 47 காலி பணியிடங்கள், 23,640ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 96,395 காலி பணியிட சம்பளம் வந்து சொல்லிங்க. கூட்டுறவு ஒன்றியத்துக்கு ஒரு காலி பணியிடங்கள் 19,500ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 76,900 சம்பளம். கூட்டுறவு வேளாண்மை கடன் சங்கம் ஏக்கு 9 காலி பணியிடங்கள் 17,600 முதல் ஸ்டார்ட் பண்ணி 76,350 ரூபா. அதே மாதிரி பி வகைக்கு வந்து 12 காலி பணியிடங்கள் 13,500ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 37,530. நகர கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 காலி பணியிடங்கள் 18,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 58,990 சொல்லியிருக்காங்க. பணியாளர் கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் சங்கத்துக்கு வந்து 4 காலி பணியிடங்கள் 15,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 47,600 சொல்லியிருக்காங்க. தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிக்கு வந்து 4 காலி பணியிடங்கள் 14,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு 60 சம்பளம் சொல்லியிருக்காங்க. வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு வங்கிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் 9,400 முதல் ஸ்டார்ட் பண்ணி 50,400 சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இதுல ஒரு 33 காலி பணியிடங்களும் இதுல ஒரு 47 காலியும் ஒட்டுமொத்தமாக 90 காலி பணியிடங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போற மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். ஸோ திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் லைவ்ல வரும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ வந்துருச்சு நண்பர்களே. ஜஸ்ட் இதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ திருப்பூர் மாவட்டம் இதுக்கும் 9 6 8 தான் அனௌன்ஸ் பண்றது கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் கூட்டுறவு வங்கிக்கு வந்து 14 23,640ல இருந்து 96,365 காலி பணியிடங்கள். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து ஈரோடு மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து 8 காலி பணியிடங்கள். இது சேம் சேலரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 22 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா 90 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக இதுக்கு வந்து 102 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து திருநெல்வேலி மாவட்டம். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் லோடாகி வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து திருநெல்வேலி மாவட்டம். ஸோ இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வந்து லிங்கை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6/8/2025 முதல் 29/8/2025 விண்ணப்பிக்கலாம். ஸோ திருநெல்வேலி மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து 15 காலி பணியிடங்கள் 23,640 முதல் ஸ்டார்ட் பண்ணி 96,395 காலி பணியிடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்திய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தவிர வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்திய மற்றும் தொடக்க கூட்டுறவு சங்கத்தில் இருக்கக்கூடிய உதவியாளர் காலி பணியிடங்கள் ஒட்டுமொத்தமாக 29 காலி பணியிடங்களும் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் பார்க்க போறது திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுல வந்து அதிகம் வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா திருச்சிக்கு வந்து நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 6/8/2025 வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. திருச்சி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு 42 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அது தவிர வந்து பாத்தீங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் 22, தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிக்கு 1, நகர கூட்டுறவு வங்கிக்கு 4, பணியாளர் கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு வந்து 7, மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை லிமிடெடுக்கு வந்து 2, திருச்சிராப்பள்ளி கூட்டுறவு அச்சகத்துக்கு வந்து 1, டால்மியாபுரம் பணியாளர்களுக்கு வந்து 2. இதுல ஒரு 39 காலி பணியிடங்களும் 42 ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 95 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்த டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்து நோட்டிபிகேஷனோட வந்துருச்சு நண்பர்களே. ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இது நான் ஹைலைட் பண்ணிக்க திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ இந்த திருவண்ணாமலை மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து 22 காலி பணியிடங்கள். அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா நகர கூட்டுறவு வங்கிக்கு 15, வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துக்கு வந்து 64, பணியாளர் கூட்டுறவு சங்கத்துக்கு 1, ஊராட்சி வட்டார வங்கிக்கு வந்து 4, வேளாண் 37 விற்பனை சங்கத்துக்கு வந்து 2, கூட்டுறவு பண்டக சாலைக்கு வந்து 1. இது ஒரு 87, இதுல ஒரு 22, 102 காலி பணியிடங்கள் ஆல்மோஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தது திருவண்ணாமலை. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்ததுல தேனி மாவட்டம் ஒன்று தான். ஸோ அதை வந்து இப்ப நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ தேனி மாவட்டத்துல எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து 12 கொடுத்திருக்காங்க. இதை தவிர்த்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துக்கு வந்து 16, பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கத்துக்கு வந்து 1, வேளாண்மை விளைபொருள் உற்பத்தியாளருக்கு விற்பனை சங்கத்துக்கு வந்து 2. இதுல ஒரு 19 கொடுத்திருக்காங்க, இதுல ஒரு 12 வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து 9வது டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம திரையில பாத்துட்டு இருக்கிறது தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் தஞ்சாவூர் கூட்டுறவு வங்கிக்கு வந்து 33 காலி பணியிடங்கள். இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து 12 வந்து கொடுத்திருக்காங்க. தொடக்க வேளாண்மை கடன் சங்கத்துக்கு வந்து 35, வேளாண்மை உற்பத்தி கூட்டுறவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1, நகர கூட்டுறவு வங்கிக்கு வந்து 5, கூட்டுறவு அச்சகத்துக்கு வந்து 1, பணியாளர்கள் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் சங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 6. இது ஒரு 48க்கு ஒரு செட்டு கொடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு 12 வந்து கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு 60 பிளஸ் வந்து 33, 93 காலி பணியிடங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம 10வது மாவட்டம், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கடைசி மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்துக்கு ஜஸ்ட் இது வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தை வந்து ஹைலைட் பண்ணிட்டோம். இப்ப சிவகங்கை மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வந்து 53 காலி பணியிடங்கள். இதை தவிர்த்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் ஏக்கு 1, பிக்கு 5, சிக்கு வந்து 1, கூட்டுறவு சிக்கன நாணய சங்கத்துக்கு வந்து 4, கூட்டுறவு நகர வங்கிக்கு வந்து 2, வேளாண் புதிய கூட்டுறவு விற்பனை சங்கத்துக்கு வந்து 14. ஸோ இதுக்கு ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 14 பிளஸ் 53 உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து 67 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க.
ஸோ நண்பர்களே, இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நம்ம மாவட்டத்துக்கு பார்த்திருக்கோம்னா ராணிப்பேட் மாவட்டம், மயிலாடுதுறை, தென்காசி, விருதுநகர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், செங்கல்பட்டு. இந்த 8 மாவட்டத்துடைய 2 வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த வீடியோ எண்டிங்லேயே வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கக்கூடிய அபிஷியல் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம், இரண்டாவது தூத்துக்குடி, மூன்றாவது வந்து திருவள்ளூர், நாலாவது திருப்பூர், ஐந்தாவது திருநெல்வேலி, ஆறாவது திருச்சிராப்பள்ளி, ஆறாவது திருவண்ணாமலை, ஏழாவது தேனி, ஸோ எட்டாவது வந்து தஞ்சாவூர், ஸோ சிவகங்கை. ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு 18 மாவட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் அப்டேட் பத்தி 3 வீடியோ நம்ம வந்து பிரிச்சு போட்டோம். இந்த 18 மாவட்டத்துக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் நீங்க உங்க டிஸ்ட்ரிக்டை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது தவிர வேற ஏதாவது டிஸ்ட்ரிக்டுக்கு நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இரண்டாவது பாகம் வீடியோல வரும் உங்களுக்காக. ஸோ பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடி மூலமா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி TNPSC, TNEB, TNSTC, central government exam, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ், பேங்கிங் சென்டர், இந்த மாதிரி எல்லா துறைக்கும் தேவையான மெட்டீரியல் நினைச்சீங்க அப்படின்னா வீடியோலேயே வந்து பாத்தீங்கன்னா சஜஷன்ல உங்களுக்காக வரும். ஸோ அதுல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆட் டு கார்ட்லேயே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும், அதுல நீங்க வந்து சர்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர்ல உங்களுக்கு ஷோ ஆகும், அதுல இருந்தும் நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இன்னொன்று என்ன ஒரு அப்டேட் பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹைப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹைப்பை நீங்க தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஊண்டுகோலா இருக்கும். அந்த பாயிண்ட்ஸ் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாகவும் அமையும். So thank you friends, thank you so much, all the best for your career.